வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்க students, teachers, parents and my dear aspirants அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க 10th 12th முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சைட்லேருந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் பெஸ்ட் கோர்ஸ், இதுதான் அவன் எடுத்தான் அவனுக்கு நல்ல வேலை கிடைச்சது, இதுதான் டாப்பர்னா இதுதான் எடுக்கணும், படிக்கிற பையனா இதான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் கேட்காதீங்க. எப்படி நீங்கள் கரெக்டான கோர்ஸை முடிவு பண்ணணும்னு என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக நான் சொல்கிற வீடியோ தாங்க இது. ஸோ உங்களை ஆஸ்பிரன்ஸுக்கு தெரியும், நம்ம கரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்க ஒரு பர்சன் தான். நான் இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் போட்டித் தேர்வுகளை எப்படி கிளியர் பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலுமே நான் 10th என்னோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது பல கன்ஃபியூஷன் என்னோட லைஃப்ல இருந்திருக்குங்க. இத்தனைக்கும் நான் வந்து ஒரு எங்க பாண்டிச்சேரியில நான் வந்து ஸ்டேட் செகண்ட் எடுத்தேன். 491 out of 500 எடுத்தேன். 12thலையும் 1172 out of 1200 எடுத்தேன். எதுக்கு அதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க என்ன யோசிப்பீங்க, அப்போ ஒரு தெளிவா ஏதோ டாக்டர் படிச்சிருப்பாரு, இல்லை ஏதோ ஒரு ரேஞ்ச் போயிருக்கணும், ஒரு டாப்பர் அப்படின்ற ஆங்கிள் தான் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் எனக்கு செம்ம கன்ஃபியூஷன் வந்துச்சு. பயாலஜி எடுக்கணுமா கம்ப்யூட்டர் எடுக்கணுமான்னு மாறி மாறி ரெண்டு கிளாஸ்லையும் போய் உட்காந்து பார்த்துருக்கேன். இந்த ஸ்கூல் சூஸ் பண்ணுமா அந்த ஸ்கூல் சூஸ் பண்ணுமான்லாம் மாறி மாறி போய் உட்காந்துருக்கேன். ஃப்ரெஞ்சு எடுக்கணுமா தமிழ் எடுக்கணுமான்னு மாறி மாறின்னு சொல்லிட்டு பல கன்ஃபியூஷனுக்கு அடுத்து தான் எனக்கு முடிவுகள் கிடைச்சது. ஏன்னா அந்த சுத்தி இருக்கிற அந்த என்ன சொல்றது, நம்ம சமுதாயம் ஒன்று சொல்லு பார்த்தீங்களா, அதை கேட்கறதுனால. அண்ட் ஈவன் 12th முடிச்ச பிறகுமே நம்ம எல்லாருமே வந்து டாக்டர், இன்ஜினியர் இது ரெண்டு தான் எனக்கும் சொன்னாங்க. அதே மாதிரி இன்ஜினியரிங் சேர்ந்துட்டேன். பட் இன்ஜினியரிங் படிக்கும்போது தான் தெரியுது நான் ஒரு இன்ஜினியரிங் மெட்டீரியல் இல்லைன்னு. அப்புறம் சுற்றி முத்தி அடிபட்டு அங்கே போய் போட்டித் தேர்வுகள்னு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாப் போய் அப்புறம் எனக்கு நம்ம பேஷன் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே 30 வயசு ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ அவர் வந்து போட்டித் தேர்வுகளுக்கு என்னோட பேஷன் வந்து மீடியாவில் டீச் பண்ணுறது, எனக்கு டீச்சிங் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணுறது தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஆப்டிடியூட் ஸ்கில் எனக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன வயசுலேயே கண்டுபிடிக்கிறதுக்கு யாருமே சொல்லலைங்க. இதுதான் உலகத்துல இதான்ப்பா நடக்குது, அதுதான் நீயும் நல்லா நல்லா படிக்கிறேன்னா அதான்ப்பா பண்ணணும், இதுதான் சொன்னாங்க. அதனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக தான் இதை பாருங்க. இதை வந்து ஒரு எந்த ஒரு ப்ரொஃபஷனல் கரியர் கைடன்ஸும் இல்லைங்க. சரியா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் என்ன அப்படின்னா ரெண்டே பாயிண்ட் தான். உங்களுடைய மனசை முதல்ல லிசன் பண்ணுங்க, எல்லாரும் சொல்றதையும் அடுத்து லிசன் பண்ணுங்க. பட் டெசிஷன் நீங்க தாங்க எடுக்கணும். சரியா? நீங்க ஃபர்ஸ்ட் உங்க மனசு சொல்றதை கேளுங்க. முடிஞ்சா ஒரு ட்ரிப்பு போயிடுங்க. இப்போ இங்கே இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, காதுல விழுந்துட்டே இருக்கும், உங்க மூளை வேலை செய்யாது. ஒரு ட்ரிப்பு கிளம்பி போங்க, இல்லை டிட்டாச் பண்ணிக்கோங்க உங்களை. ஓகேவா? டிட்டாச் பண்ணிட்டு ஒரு ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா ஒரு தனிமையில கொஞ்ச நாள் இருங்க. உங்களுக்கே ஒன்று தோணும், நீங்க யாரு, நீங்க என்னவா ஆசைப்படுறீங்க, எது உங்களுக்கு செய்ய பிடிக்கும், லைஃப் லாங் உங்களுக்கு எது செய்ய பிடிக்கும்னு உங்களுக்கு தோணும், மனசு சொல்லும். ஓகேவா? அதை ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க. அப்புறம் உலகத்துல சொல்றதையும் கேளுங்க. ஏன்னா அவங்க நல்லது குறைகள்லாம் சொல்லுவாங்க தான். பட் அதெல்லாம் முடிச்சுட்டு டெசிஷன் எடுக்கிறது நீங்களா மட்டும்தாங்க இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்றது. ஏன்னா நான் அது பண்ணேன், பட் அதை அலோவ் பண்ணல, அதனால அது என்னால் அப்போ பண்ண முடியல, இப்போ ஃபீல் பண்றேன். பட் நீங்க அதை பண்ணக்கூடாது. ஓகேவா? செகண்ட், யாராவது நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதி அடுத்து வந்து இந்த காலேஜ் நான் சேரணும், அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு, இந்த கோர்ஸ்க்கு வந்து நான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு, இந்த வருஷம் என்னால் கிளியர் பண்ண முடியல, ஆனால் இன்னொரு வருஷம் நான் கொடுத்தா கிளியர் பண்ணிடுவேன், ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னா தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகுதுன்னு பார்த்து அவனோட ட்ரீமை கட் பண்ணிட்டு வேற ஏதாவது பண்ண சொன்னீங்க அப்படின்னா, இல்லை புரியுதா, அந்த பொண்ணோட ட்ரீமையோ அந்த பையனோட ட்ரீமையோ கட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நாளைக்கு அவன் பிடிக்காத ஒரு கோர்ஸை எடுத்து இல்லை பிடிக்காத ஒரு காலேஜில் சேர்ந்து அவன் நாளைக்கு பிற்காலத்தில் வந்து சரிப்பட்டு வரல, அந்த கரியர் க்ரோத் சரிப்பட்டு வரலன்னா ஒரு வேலையை குவிட் பண்ணிடுவான். குவிட் பண்ணிட்டு 2-3 வருஷம் அவன் பிரேக் எடுப்பான் அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு. புரியுதா? ஸோ அதனால ஒரு வருஷம் இப்போ வேஸ்ட் ஆகுறதுலாம் ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லைங்க. அவன் நாளைக்கு அதை நல்ல ஒரு ஜாபை எடுத்து கிளியர் பண்ணி அந்த நல்ல ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணி ஒரு நல்ல காலேஜில் சேர்றான்னா அவன் கரியர் க்ரோத் நல்லா தான் இருக்க போது. யாரும் வந்து ஏன் ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணீங்கலாம் கேட்க போறது இல்லை. ஏன்னா அவன் அதில் எக்ஸ்பர்ட் ஆக போறான், அதில் அவன் ஸ்கில்ட் ஆக போறான். ஓகேவா? அதில் அவங்க கேட்டு என்ன பண்ண போறாங்க, ஒரு வருஷம் அவன் எக்ஸ்ட்ரா தான் ஸ்கில்லாக இருக்கான் அந்த ஒரு வருஷத்துல. புரிஞ்சுக்கோங்க, அதை தடை பண்ணாதீங்க. நீங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க தான் அடமண்ட்டாக கேட்கணும். ஏன்னா நான் வந்து +2 முடிச்சுட்டு ஏஐ ட்ரிபிள் எழுதினேன். இன்ஜினியரிங் அப்போ எனக்கு இன்ட்ரெஸ்டடாக கொஞ்சம் இருந்துச்சு தான். ஏஐ ட்ரிபிள் எழுதினேன், கொஞ்சம் மார்க்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. நான் இன்னொரு வாட்டி எழுதுறேன், என்ட்ரன்ஸ் எழுதுறேன், ஒரு வருஷம் படிக்கிறேன்னு சொன்னேன், எங்கள் வீட்டில் விடலை. ஸோ நான் கிடைச்ச ஒரு கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன். அப்படி இருந்தாலும் படிச்சிருக்கலாம், பட் அதை நோக்கி போயிருந்தா இன்னும் வந்து நான் இன்னும் கோல் ஓரியன்டாக போயிருப்பணும்னு இப்போ தோணுது. ஏன் அந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்? ஸோ குழந்தைங்க நினைக்கிறத வந்து அலோவ் பண்ணுங்க. இப்போ இருக்க வேர்ல்டு வந்து ரூல்ஸ் போட்ட வேர்ல்டுலாம் இல்லைங்க. என்ன பண்ணாலும் சாதிக்கலாம். அவனுக்கு அந்த திறமை இருக்கு அப்படின்னா அவன் அதுல எவ்வளவு வேணா சாதிக்கலாம், நல்லா பண்ணானா. அதனால ஊரு சொல்லுது உலகம் சொல்லுதுன்றதை மறந்துடுங்க. இது ரெண்டை வந்து நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லிக்கிறேன், சரிங்களா? மனசை கேட்டு முடிவெடுங்க. ஒரு வருஷம் பிரேக் எடுத்துட்டு உங்க கோர்ஸ் பக்கம் போனா நல்லா இருக்கும். ஐ மீன் பிரேக் எடுத்து படிச்சாதான் அந்த கோர்ஸை கிளியர் பண்ண முடியும்னா பிரேக் எடுத்து படிங்க, ஒரு வருஷம் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேவா? ஓகே. இப்போ 10th பசங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புங்க. நான் 10th வந்து அந்த ஸ்டேட் ரேங்க் எடுக்கும்போது எனக்கு சரியான புரிதல் இல்லை. ஒரு பேட்டியில கேட்குறாங்க நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு, நான் டாக்டர் ஆக போறேன்னு சொல்றேன். ஒரு பேட்டியில வந்து இன்னொரு சேனல் கேட்குறாங்க, நான் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆக போறேன்னு சொல்றேன், அப்துல் கலாம் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி. எனக்கே தெரியல. அப்புறம் வந்து 12th வீட்டை போய் என்ன சொல்றாங்கன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்லாம் எடுக்கக்கூடாது, பயாலஜி குரூப் தான் எடுக்கணும், நீ வந்து டாப்பர் அப்படி தான் எடுக்கணும், டாக்டராக தான் ஆகணும்னு சொல்றாங்க. சரி போய் உட்காந்து பார்த்தா குண்டு குண்டு புக்காக இருக்கு. என்னோட மனப்பான்மைக்கு ரொம்ப மனப்பாடம் பண்றதுலாம் எனக்கு பிடிக்கல. ஏதாவது ஒன்று டிரைவேஷன் அந்த மாதிரி தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட், மேக்ஸ் ஃபிசிக்ஸ்ன்ற மாதிரி. உடனே வந்து வேணான்ட்டேன். ஸோ புரியுத ஆஸ்பிரன்ஸ், ஊர் ஒன்று சொல்லும் தான். உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு இது வருமா வராதான்னு, அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு இன்ஜினியரிங் குரூப் எடுத்துட்டேன் +1 +2ல, சரிங்களா? பட் இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எனக்கு காட்டினதே அது ரெண்டு தான் காட்டினாங்க, அதனால நான் ஒன்று சூஸ் பண்ணிட்டேன். பட் இன்னும் நிறைய நல்ல நல்ல குரூப்ஸ்லாம் இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ்லாம் இப்போ வந்து நீட் ஆஃப் the டேங்க. சிஏ அதெல்லாம் பிரதமர் மோடியே சொல்றாரு, சிஏ எல்லாம் அவ்வளோ தேவைப்படுது, உலகமே பொருளாதாரம் தான் போது உங்களுக்கு காசு விஷயத்துல இன்ட்ரெஸ்டடா இருக்குன்னா நீங்க தாராளமா தடிக்கலாம். நான் படிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் தேர்ட் குரூப், ஐ மீன் ஒரு எப்படி சொல்றது, நல்லா படிக்காதவங்க தான் அந்த குரூப் எடுப்பாங்கன்னு முத்திரை குத்திட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு காட்டவே இல்லை. மேபி அதெல்லாம் சொல்லியிருந்தா மேபி இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஓகேவா? இப்போ எல்லாமே எதை மணியை எப்படி சேவ் பண்றது, மணியை எப்படி டபுள் பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம், உட்காந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கோம். அதை படிப்பாவே படிச்சிருக்கலாமேன்னு தோணுது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேரான இந்த குரூப்ஸ்லாம் இருக்கும். இப்போ என்னோட சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சம் குரூப் கிடைச்சதுங்க. நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அவங்க சூஸ் பண்ணாங்க. ஓகேவா? நியூட்ரிஷன் அண்ட் டயட்டெட்டிக்ஸ் அவங்க கூட படிச்ச ஒருத்தவங்க வந்து நியூட்ரிஷன் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ஹோம் சயின்ஸ் மாதிரியான குரூப்லாம் இருக்கு. எப்படி எப்படி சமைக்கணும், நியூட்ரிஷஸாக வேறு மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. எங்க சிஸ்டர் கூட படிச்ச இன்னொரு சிஸ்டர் அவங்க வந்து அதிலே டெவலப் ஆகி இப்போ டயட்டிஷியன் அளவுக்கு போயிட்டாங்க. ஸோ பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், பெரிய பெரிய டாக்டர்ஸ் கூடலாம் லிங்க், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் ஒர்க் பண்ணலாம். ரொம்ப ரேரான குரூப். டயட்டிஷியனுக்குலாம் ஆளே இல்லைன்றாங்க. ஸோ ரொம்ப ரேராக நீங்கள் போக போக நீங்கள் ஸ்பெஷலைஸ் ஆகுறீங்க. புரியுதா? நீங்கள் நீஷ்ன்னு சொல்லுவாங்க. ரேராக நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, ஆனால் அதில் ஆளே இல்லை, யாருமே அதை எடுக்க மாட்டாங்கன்னா அதில் நீங்கள் ஸ்பெஷல் ஆகிறதுக்கு ஈஸி. புரியுதா? எடுங்க, தைரியமா எடுங்க. நான் லைவா பார்த்துருக்கேன், எடுங்க. ஓகேவா? ஸோ +1 +2க்கு நான் இந்த சின்ன அட்வைஸை வைக்கிறேன். உங்களுக்கு பயாலஜி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்க பாருங்க எல்லாமே என்ன இருக்கு, காமர்ஸையும் பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை சேருங்க, தைரியமா சேருங்க. சரியா? ஸோ ஸ்கூலு கூட அடுத்தது தாங்க. நீங்க அந்த சப்ஜெக்டை எடுத்துட்டீங்கன்னா சொல்லிக் கொடுக்க 1000 பேர் யூடியூப்லேயே இருக்காங்க. சரிங்களா? ஓகே, இது 10th 11th 12th சொல்றேன். அண்ட் 11th முடிச்சுட்டு நீங்க 10th முடிச்சு 11th 12th போயிருங்க. அப்புறம் 12th முடிச்சு எக்ஸாம் முடிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்க வந்து காலேஜ்ல என்ன டிகிரி, இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு ஃபேஸுங்க. எனக்கு வந்து நான் பயாலஜி எடுக்கலன்றதுனால, நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டேன்றதுனால எனக்கு இன்ஜினியரிங் தான் ஒரே சாய்ஸ். எழுதிட்டாங்க. ஓகேவா? இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்ஜினியரிங் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கவர்மெண்ட் காலேஜில் கிடைச்சிருச்சு. எல்லாருமே சொல்றாங்க இசிஇ தான்ப்பா பெஸ்ட் குரூப், படிக்கிற பையனா இருக்கிற இசிஇ தான் எடுக்கணும், மெக்கானிக்கல்லாம் எடுக்கக்கூடாது, அதெல்லாம் படிக்காத பசங்க தான் எடுப்பாங்க அப்படின்றாங்க. எனக்கு இசிஇ சிலபஸை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இசிஇ சிலபஸ் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லைங்க. இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க. சிலபஸை பார்த்தா இசிஇல மேக்ஸிமம் சர்க்கியூட்டு செமிகண்டக்டர்னு இருக்கு. எனக்கு அந்த ஸ்டேஜ்ல வந்து அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா 11th 12th எங்க ஸ்கூல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுல அதை நடத்தவே இல்லை. 11thல அந்த செமிகண்டக்டர்ஸ் போர்ஷனே ஸ்கிப் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரெயிட்டா 12th போயிட்டாங்க. ஸோ எனக்கு அது மேலே ஒரு ஈடுபாடும் இல்லை, அதனால எனக்கு அது வேணான்ட்டேன். மெக்கானிக்கல்ல அட்லீஸ்ட் மெஷின்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் ஆசை அப்துல் கலாம் மேலே இருந்ததுனால சரி மெக்கானிக்கல் படிச்சுட்டு அப்படியே அடுத்து ஏரோநாட்டிக்கல் படிக்கலான்னு போனேன். பட் உள்ள போன அப்புறம் தான் தெரியுது நான் ஒரு இன்ஜினியரிங் மெட்டீரியல் இல்லை, கடமைக்காக எல்லாம் சொன்னாங்கன்னு சேர்ந்ததுனால எனக்கு அது என்னோட கோர் ஸ்கில் எதுன்னு எனக்கே தெரியல. நம்பியிருந்தேன் அவ்வளோ நாள் நான் வந்து சரி இன்ஜினியரிங் நம்மளுக்கு பிடிக்குது போல, இன்ஜினியரிங் நம்மளுக்கு வரும் போல நம்பினேன். அதற்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை, புரியுதுங்களா? அதனால எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால நீங்களும் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிசர்ச் பண்ணுங்க, ஒரு ஒரு சிலபஸாக டவுன்லோட் பண்ணி பாருங்க. நிறைய ஆர்ட்ஸ் குரூப்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து மெடிக்கல் இன்ஜினியரிங் தான் காட்டுறாங்கன்னா நீங்க காட்டாததை நீங்க தான் பார்க்கணும். ஆர்ட்ஸ் உதாரணத்துக்கு நான் காலேஜ் தான் முடிச்சுட்டு இப்போ நான் கடைசியாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணது ONGC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயில் கம்பெனி, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு மகாரத்னா ஸ்டேட்டஸ் பெற்ற ஒரு ஆயில் கம்பெனி. அங்கே எனக்கு வந்து குவார்டர்ஸ் தராங்க. நான் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒரு கிளரிக்கல் போஸ்ட்ல ஜாயின் பண்றேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி எனக்கு குவார்டர்ஸ்ல ரூம் தராங்க சூப்பரா.
எனக்கு ரூம்மேட்டா வந்து ஒரு ஆஃபீஸரை போடுறாங்க. என் வயசு தான், வேற ஊர்ல இருந்து வந்திருக்காரு. என்ன சார் படிச்சீங்க அப்படின்னு கேட்டா பிஎஸ்சி ஜியாலஜின்றாரு, எம்எஸ்சி ஜியாலஜின்றாரு. என்ன சார் எம்எஸ்சி ஜியாலஜி அப்படி இருக்கான்னு கேட்டா ஆமான்றாரு. ஆமா அது முடிச்சேன், கேட்டு கிளியர் பண்ணி எனக்கு இப்போ வந்து என்னோட சேலரியை விட டபுள் the மடங்கு சேலரி, கிளரிக்கல் ஆஃபீஸர். ஓகேவா? ஸோ எங்களுக்கு தர சலுகை எல்லாமே அவருக்கு டபுள். பணம் விடுங்க, பட் அவர் அதை நம்பி படிச்சிருக்காரு பாருங்க. அப்படி படிச்சா வேலை கிடைக்கும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது அப்ப இதெல்லாம் இப்ப ஆர்ட்ஸ்லாம் நமக்கு சொல்லவே இல்லையே, பிஏ அவ்வளோ இருக்கு, அப்ப அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஜியாலஜி நான் சொல்றது புரியுதா? பெரிய கவர்மெண்ட் ஜாப்ல உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா ஆஃபீஸர் போஸ்டே தராங்க. எங்க என்ன இருக்கு அப்படின்னு போய் மண்ணை ஜியாலஜி, மண் அந்த சர்ஃபேஸை பத்தி படிக்கிறது, எர்த்தை பத்தி. ஸோ எங்க மண் இருக்கு, என்ன மெட்டீரியல் இருந்தா எவ்வளோ என்ன இருக்கும்னு அந்த விஷயம் அதை படிச்சா எவ்வளோ பெரிய கம்பெனியில வேலை கிடைக்குதுங்க. அதை ஏன் சொல்லலை யாருமே நமக்கு? அப்போ அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கலாம்ல நிறைய பேருக்கு. நான் எர்த்தை பத்தி படிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கலாம் நிறைய பேருக்கு. ஆனா அப்படி இருக்க ஒரு படிப்பை வந்து பெருசா ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல சொல்லாம விட்டாலும் பரவாயில்ல, நம்மளாச்சும் தெரியும் கண்டிப்பா. பட் இதான்ப்பா இருக்குது, மெடிக்கல்பா, பயாலஜி படிச்சுன்னா டாக்டர் ஆயிடலாம், இன்ஜினியரிங் படிச்சுன்னா இன்ஜினியர், இதான்ப்பா பெரிய சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டை மட்டுமே காட்டினது பெரிய தப்புங்க. அந்த தப்பு இப்பயும் நிறைய பேர் பண்றாங்க. நீங்க மாட்டிக்காதீங்க. இப்ப இருக்க உலகம் அப்ப இருக்க உலகத்தை விட ஈஸியா ஆக்சசிபிளா இருக்கு. நாங்க அந்த தப்பு பண்ணிட்டோம். சரி சொல்றாங்க இப்படி சொல்லுதுன்னு சொல்லிட்டு பெருசா அடமெண்டா இல்லாம ரிசர்ச் பண்ணாம ரொம்ப பெரிய ரிஸ்க்லாம் எதுவும் எடுக்காம பண்ணிட்டோம். பட் நீங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்கலனா தான் உங்களுக்கு ரிஸ்க். ஏன்னா நாளை பின்ன என்ன பண்ணுவீங்கன்னா படிப்பீங்க, அது காலப்போக்கில் பிடிக்காது. எத்தனை இன்ஜினியர்ஸ் வெளியே வந்துட்டு வேலை பிடிக்கல, இல்லை படிச்சது பிடிக்கல, இன்ஜினியரிங் ஜாப் பிடிக்கல, இல்லை கிடைக்கலன்னு வருத்தப்படுறாங்க தெரியுமா? அதனால உண்மையிலேயே உங்களுக்கு இன்ஜினியரிங் விருப்பம்னா இன்ஜினியரிங் எடுங்க, உண்மையிலேயே உங்களுக்கு டாக்டர் விருப்பம்னா டாக்டர் எடுங்க, இல்லை உங்களுக்கு என்ன விருப்பம்னு இப்பயாச்சும் முடிவு பண்ணி அதை தைரியமா எடுங்க. அதான் நான் சொல்றேன், சரிங்களா? Okay aspirant. So இந்த மாதிரி ரேர் குரூப்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கைடன்ஸ்க்கு வந்து தேவை ஆள்னா யூடியூப் போங்க. இப்போலாம் நிறைய பேர் வந்து அவங்க ப்ரொஃபஷனையே கேட்குறாங்க. நிறைய யூடியூப் சேனல் நீங்கள் என்ன ப்ரொஃபஷன், எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க, என்ன படிச்சீங்கன்னே ரோட் ஷோஸ் மாதிரியே வைக்கிறாங்க அழகாக சின்ன சின்ன இன்டர்வியூஸ். அவங்க இதெல்லாம் பாருங்க. இல்லை கரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸை பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் சொல்லணும்னா ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள், அவர் கரியரை பற்றி அவ்வளோ சொல்றாரு. டேட்டா சயின்ஸ்னு ஒன்று புதுசாக பூம் ஆகுதுன்னு சொல்றாரு. இப்போ உங்களுக்கே தெரியும் ஏஐ பற்றி நிறைய கோர்சஸ் வந்துருச்சு, போய் படிங்க, அதெல்லாம் ஃபியூச்சர். ஓகேவா? ரோபோட்டிக்ஸ் அதெல்லாம் இப்போ சொன்னாங்களா, அந்த மாதிரி இப்போ வந்து டேட்டா சயின்ஸ், இது ரோபோட், இது ஏஐ, அதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா படிங்க போய் எடுத்து. ஓகேவா? தைரியமா எடுங்க. ஆர்ட்ஸ் படிச்சா வேலை இல்லை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன படிச்சாலும் இப்போ பார்த்துருப்பீங்க, தமிழ் படிச்சே நிறைய பேர் நல்ல நல்ல விஷயங்கள் பண்றாங்க. பெரிய பெரிய இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அவங்க வெளிநாடுலாம் போயிட்டு சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. ஸோ என்ன பண்ணாலும் நீங்க அதுல நல்லதா பண்ணா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? ஸோ முடிவாக கவர்மெண்ட் ஜாப்ஸ். ஸோ நம்மளோட ஏரியா, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் மேல ஒரு பற்றுதல் இருக்கு, நான் அரசு வேலைக்கு போகணும், ஒரு எந்த ஒரு டெக்னிக்கலாகவும் இல்லாமல் நான் ஒரு அரசு வேலையில அதிகாரியாக ஆகணும் அப்படின்னா 12th முடிச்சதுலேருந்தே கவர்மெண்ட் ஜாப்ஸ் எழுதலாம். ஓகேவா? உங்களுக்கு நான் வந்து உங்களை டிகிரி படிங்கன்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். பட் ஒரு சில பேருக்கு அந்த டிகிரி படிக்க வாய்ப்பு இருக்காது, இல்லை சுச்சுவேஷன் இருக்காதுன்னா 12th முடிச்சதுக்கு அப்புறமே கவர்மெண்ட் ஜாப்ஸ் எழுதலாம். 10th முடிச்சவங்க கூட கவர்மெண்ட் ஜாப்ஸ் எழுதலாம். என்ன அப்படின்னா இப்போ RAILWAYS அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், NTPCன்னு ஒரு டெக்னிக்கல் ஜாப் இப்போ வரப்போகுது.
ஓகேவா? வருஷம் வருஷம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து 12th முடிச்சா கூட போதும். ஓகேவா? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ன்னு ஒன்று இருக்கு. ஓகே, அந்த மாதிரி நிறைய ஜாப்ஸ் வந்து 10th 12th LDC இதெல்லாம் எல்லா இடத்துலையும் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை நம்மள மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு சொல்கிற சேனல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன என்னன்னு தெரிஞ்சிடும். கூகுள் தட்டினாலே தெரிஞ்சிடும். சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் ஜாப் தான் போகிறேன்னு முடிவு பண்ணாலும் நீங்கள் போகலாம். இல்லை படிச்சுக்கிட்டே நான் கவர்மெண்ட் ஜாப்ஸ் ப்ரிப்பேர் பண்ணனாலுமே டிகிரியை போட்டுட்டு அந்த டிகிரி வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு ஹெல்ப் பண்ணுற டிகிரியாக சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் தான் எடுக்க போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தேவையில்லாமல் இன்ஜினியரிங் படிக்கிறதோ வேற ஏதோ தேவையில்லாமல் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல என்னப்பா கேட்பாங்க? நார்மலாக அட்மின் லெவல், எந்த ஒரு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனும் இல்லாமல் எல்லாரும் எழுதக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்ஸ்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா குவான்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் கேட்பாங்க. இப்போதான் முக்கியமாக நம்மளோட ஏரியாவுக்கு வரேன். குவான்ஸ் அப்படின்னு அதாவது மேத்தமெட்டிக்கல் பேசிஸ்ல கால்குலேஷன் பேஸ் பண்ணி சம்ஸ் போடணும். செகண்ட் வந்து ரீசனிங் பசில்ஸ் பேஸ் பண்ணி சம்ஸ். இது ரெண்டும் கொஞ்சம் சால்வ் பண்ற மாதிரி வரும். அதுக்கு தான் நம்ம சேனல்ல முழுக்க முழுக்க கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம், கோர்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அதை பற்றிலாம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் அடுத்தது வந்து இங்கிலீஷ் கொஞ்சம் படிச்சுக்கணும். அண்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவு கொஞ்சம் இருக்கணும். நம்ம நாட்டோட வரலாறு, புவியியல், நம்ம நாட்டோட இது சின்ன சின்ன விஷயங்கள், ஸ்டேட்டு, கேபிட்டல், இதெல்லாம் சேர்ந்தது தான் பொது அறிவு. நீங்கள் ஸ்கூலில் படித்த அந்த சப்ஜெக்ட்ஸ் தான். அப்போ இதுதான் கேட்குறாங்க அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்று, இப்போ ஒரு சில பேருக்கு சோஷியல் பிடிக்கும், அதை போய் அந்த பிஎஸ்சி டிகிரி பிஏல சோஷியல் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி டிகிரி எடுத்துக்கலாம். ஸோ that அங்கே படிக்கிறது இன்னும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா? இல்லை நாளைக்கு பிஸ்னஸ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எம்பிஏ எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாரும் ஜாபுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. ஐ மீன் ஒரு 9 to 5 job தான் போயிட்டு ஒருத்தவங்க கீழே வேலை செய்யணும் அந்த மாதிரி தான் எல்லாருமே, அதுதான் பெஸ்ட்டுன்னெலாம் கிடையாது. பட் உலகம் அப்படி தான் சொல்லும். நீ வந்து போய் ஒரு டாக்டர் ஆகணும், நீ வந்து போய் ஒரு இன்ஜினியர் ஆகணும், நீ வந்து போய் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல சேரணும். எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஜாப் செட் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்களே ஒன்று ஆரம்பிக்கணும், அந்த அந்த உத்வேகம் இருந்துச்சு, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எம்பிஏ படிக்கலாம். உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன், எம்பிஏ படிச்சிருந்தா இன்னும் பிஸ்னஸை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும், இன்னும் வந்து மக்களை எப்படி ரீச் பண்ணுறதுன்றதை நிறைய கற்றுருக்கலாமே இப்போ ஃபீல் பண்ணுறேன் பிடெக் படிக்கிறதுக்கு பதிலாக. ஸோ அது உலகம் சொல்லாது. பட் அப்படி ஏதாவது தப்பாக மாற்றி எடுத்தாலும் கவலை ஒன்றும் பெருசாக பட்டுக்காதீங்க. ஏன்னா அங்கே கற்றுக்கிறது ஏதாவது ஒன்று யூஸ் ஆகும். ஸோ நான் காலேஜ் படிக்கும்போது தான் இன்ஜினியரிங்கில் தான் ப்ரெசன்டேஷன் பண்ண கற்றுக்கிட்டேன். நிறைய காலேஜில் போய் இந்த சிம்போசியம் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணேன். ஸோ அந்த ஸ்கில் எனக்கு இப்போ எடிட்டிங்கில் ரொம்ப யூஸ் ஆகுது. ஸ்லைட்ஸ்லாம் நானே போட்டுக்கிறேன், யாரையும் நான் டிபெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது கைடன்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னோட மனசுல இருந்ததெல்லாம் கொட்டிட்டேன். பட் ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊர் 1000 சொல்லும், நீங்கள் தான் உங்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், அதனால நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். பட் கைடன்ஸ் நீங்கள் 1000 பேர்கிட்ட கேட்கலாம், தப்பே இல்லை. பட் டெசிஷன் எடுக்கிறது நீங்கள் தான். ஓகேவா? தில்லா எடுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அந்த தைரியம் உங்களுக்கு, அந்த ரிஸ்க் எடுக்க பழகிட்டீங்க, அந்த தைரியமா அந்த உலகம் ஒன்று சொன்னாலுமே நம்ம சொல்றதுக்கு நம்மளை பத்தி நமக்கு தான் தெரியும்ன்ற நம்பி அந்த முதப்படி எடுத்து வைக்கிறீங்களே, அந்த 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 குவாலிட்டி வந்து லைஃப் லாங் உங்களை காப்பாற்றும்.
நாளைக்கு நீங்கள் இதை விட பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னாலுமே தைரியமாக எடுப்பீங்க. ரிஸ்க்குன்னு சொல்கிறது நான் பாசிட்டிவ் ரிஸ்க்கை சொல்கிறேன், சரியா? ஓகே, பயப்பட வேணாம், நம்மளால முடியும், நம்மக்கிட்ட இது இருக்குது, இது பார்த்துக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை இப்போலேருந்தே வரும். ஆனால் பயந்து சரி இவங்க சொல்கிறாங்களே வீட்டில் விடலையே, அந்த நம்பிக்கை அந்த வீட்டில் போராடுங்க. அதை சரி வீட்டில் சொல்கிறான்னு எடுத்துட்டீங்கன்னா யாரை ப்ளேம் பண்ணுறதுன்னு உங்களுக்கே தெரியாது நாளைக்கு. ஓகேவா? உங்களை தான் ப்ளேம் பண்ணிக்கணும். அவங்கள ப்ளேம் பண்ணலாமா, இல்லை அவங்க சொல்லையே இவங்க சொல்லையே. நீங்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்களே உங்களை நாளைக்கு திருத்திக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குறிப்பாக நம்ம ஆஸ்பிரன்ஸ் வந்து உங்கள் வீட்டில் தம்பி தங்கைகள் யாராவது 10th 12th முடிச்சிருந்தா அவங்களுக்கு காட்டுங்க, இல்லை அதை எடுத்து சொல்லுங்கள். ஸோ பேரண்ட்ஸ் தான் இதை நிறைய புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள காமிங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அவங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு கொண்டு போய் காமிங்க. இல்லை நிறைய அந்த ஃபீல்டில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்கள அறிமுகப்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் சும்மா ரெண்டு இதுதான் இருக்குது, இதை படி இதை படி இதை படி அப்படின்னு சொல்லாமல், நீங்கள் நல்ல எண்ணத்துல தான் சொல்கிறீங்க நாளைக்கு அவன் நல்லா இருக்கணும்னு. பட் அது நிறைய பேர் வாழ்க்கையில் ப்ராப்ளமாக முடிஞ்சிருது. நல்லா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 2-3 ஜாப்ஸ் போய் பிடிக்கல பிடிக்கலன்னு வந்து அப்புறம் நான் என்னோட இந்த இப்போ I'm having my dream life, எனக்கு பிடிச்ச ஒரு ப்ரொஃபஷனாக எனக்கு கிடைச்சதா இப்போ நான் உணர்றேன். நான் இன்னும் என்னை பெட்டர் ஆக்கிட்டே இருக்கிறேன். ஸோ பட் எனக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு. இந்த 10 வருஷம் நான் 2-3 ஜாப்ஸில் இருந்திருக்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால பேரண்ட்ஸ் நீங்கள் தான் அவங்கள அலோவ் பண்ணணும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் உங்கள் பையன் நல்லா வருவான், உங்கள் பொண்ணு நல்லா வருவான்னு நம்பிக்கை இருக்கும். அதை நீங்கள் அவங்க மேலே வெய்யுங்க. அவங்க தவறான பாதையில் போக மாட்டாங்க, சரியா? யாருமே வந்து ஒரு தவறான ஒரு இதை நிறைய பேர்லாம் நான் இப்போ சில காலேஜ்லாம் கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி பேசும்போது கேட்பாங்க, சைபர் செக்யூரிட்டி பற்றி கவர்மெண்ட்ல வேலை இருக்கான்னு கேட்பாங்க. அவ்வளோ அவ்வளோ சூப்பராக யோசிப்பாங்க. சைபர் செக்யூரிட்டி அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதில் கவர்மெண்ட்ல என்ன இருக்குது, டூரிசம்ல கவர்மெண்ட்ல என்ன இருக்குது, அவனுக்கு டூரிசம் பிடிக்கும், கவர்மெண்ட்ல என்ன இருக்குன்னு அவன் கேட்கறான். அப்போ அதுக்கான ஸ்டடீஸ் அவனை கொண்டு போங்க. டூரிசம்னா என்னென்ன படிக்கலாம், நல்ல நல்ல ஜாப்ஸ் இருக்குங்க. இட்டினரி போட்டு தராங்கல்ல, இந்த வெளியூர் போகணும்னா நீங்கள் போயிட்டு ஒரு டிராவல்ஸ் ஏஜென்சி கிட்ட போறீங்களா, அவங்களுக்குலாம் அவ்வளோ அவ்வளோ என்ன சொல்றது டிமாண்ட் இருக்கு, நல்ல ஏர்னிங்கும் இருக்கு, சரியா? அதனால நீங்க இதுதான் ஒரு டக் பேண்ட் ஷர்ட் ஃபார்மலா போட்டுக்கிட்டு 9 to 5 job போனாதான் வந்து மதிப்பாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா தப்பு, சரியா? ஸோ thanks for வாட்சிங். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டே ஹெல்ப் பண்ணுறேன். All the best.